கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கம் எல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
தருதலை திட்டுறாங்களே இல்லை, தருதலை தற்குறி ரெண்டு தருதலைன்னா எனக்கு கூட தெரியல. தலை இருக்குது தெரியும், அதுனா தருதலை. கேள்விப்பட்டீங்களா யாருன்னா? திடீர்னாங்களா உங்களை யாருன்னா தருதலைன்ட்டு? ஆ, அவங்கள கேட்டீங்களா த திட்டினவங்கள? யாருன்னா உங்களை பார்த்து தருதலைன்னு திட்டினாங்க தானே, கேட்டீங்களா? நான் ரொம்ப காலமாக எங்கள் எங்கள் தாத்தா வந்து எங்கள் அம்மாவை திட்டு வராமா மாதச்சோது அப்படின்ட்டு. பயங்கர ஆராய்ச்சி பண்ணி அந்த மாதச்சோதுன்னா என்ன, அது நோ திட்டுன்னு இருப்பார் தெரியுமா? மாதச்சோதுன்னா ஆல்மோஸ்ட் தமிழ் வார்த்தையே இல்லை, அது வந்து ஹிந்தி வார்த்தை. அது மாதச்சோதுன்னா ஒரு மாதிரி அம்மாவை இது பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி. இப்போ தருதலைன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தற்குறின்ட்டு யாரோ ஒரு மேடை பேச்சாளர் ஒரு வார்த்தை பேசிட்டாருன்னு வச்சுக்கேன், அதை புஷ்ணு வந்து என்ன பண்ணிருப்பாங்க, எல்லாருக்கிட்டையும் பேசின்னு இருப்பாங்க. அந்த தடி வச்சிருந்த ஒரு தாத்தா என்ன பண்ணிடுறாரு, எல்லாரையும் தற்குறின்னு இருக்கிறாரா, தற்குறி எங்களுக்கு புரியாதுன்னாரா, உடனே எல்லாரையும் தற்குறின்னு நிறுத்து. பார்த்தீங்களா? இந்த பகுத்தறிவாளர்கள்லாம் அதிகமாக திட்டுற வார்த்தை எதுன்னு பார்த்தீங்கன்னா தற்குறி. அந்த மாதிரி வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பிள்ளைங்களை திட்டுற வார்த்தை தருதலை. பெரும்பகுதி அம்மா அப்பாங்க தான் பிள்ளைங்களை திட்டுவாங்க தருதலைன்ட்டு. பெற்றது யாரு? இந்த தருதலையை பெற்றது யாரு? அப்போ நீ எப்பேற்பட்ட தருதலை? நம்ம என்ன பண்ண மாட்டோம், கேட்கவே மாட்டோம். தருதலைன்னா தகாத தலை, வேலை செய்யறதுக்கு தகுதியான தலை இல்லைன்ற மாதிரி தருதலை அப்படின்ட்டு சொல்லிக்கிறாங்க. ஆனால் எப்படியும் அந்த மாதிரி தலைலாம் என்னை பொறுத்த வரைக்கும் இல்லை. எல்லா மனிதனுமே விசேஷமானவன். காலைல கூட அதான் பேசியிருந்தேன், கல்யாணம் பண்ணின்னு ஒருத்தன் வாழ்றானாவே அவனோட ஒரு மகான் இல்லவே இல்லை. ஒருத்தன் இது ஊரில் நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டோம், இல்லை நாடகம் சீரியல்லாம் பார்த்துட்டோம், பொண்டாட்டி புருஷன் பிரச்சனைகள்லாம் பார்த்துட்டோம். ஒருத்தன் தலையான தாலி கட்டின்னு வாழ்றான்னா அவன் எவ்வளோ பெரிய துணிச்சல்காரன் அவன் இல்லை. ஒரு இல்லறத்துக்குள்ளே போகிறான் குடும்பத்துக்குன்னா. அப்போ அதையும் சொன்னேன், அறம் எனப்பட்டதோல் வாழ்க்கை. இது தற்குறிக்கு தரு தருதலைங்களுக்கு புரியாது. ஸோ கணவன் மனைவியாக வாழ்கிறது, நீங்கள் வாழ்கிறது, நீங்கள் சிந்திக்கிறது, அடுத்தவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது, புரியுதா? எல்லாம் சுற்றி மகானுங்க தான் இருக்கிறோம். யாரோ ஒன்று ரெண்டு புறம்போக்குங்களும் மகான்னு இருக்கிறோம் நம்ம. இதுதான் நம்ம நம்ம பிரச்சனை. என்னடான்னா எப்பவுமே மைனாரிட்டியாக தான் மகான்ங்க இருப்பாங்கன்னு நினச்சிக்கிறோம். புக்கில் தான் இருப்பாங்க. ம மகான்னா ஒரு நாலு புக்கு எழுதியிருப்பார், அவர் பெருசாக தாடி வச்சுன்னு இருப்பார். மகான்னாக்கா எங்கன்னா விட்டு ஓட்டிருப்பார், இல்லை கடவுளுக்கு ரொம்ப நெருக்கமானவர்னு பொய் சொல்லி தெரிஞ்சிருப்பார். நீங்களாம் யாரு? நம்மளாம் யாரு? அப்புறம் இந்த மாதிரி தருதலை தற்குறி இதெல்லாம் கேட்டு கம்முன்னு இருங்க, பாவப்படுங்க உங்களுக்காக.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.